தென்கொரிய காலணி நிறுவனமான வாங்சங் என்டர்பிரைசஸ் ஆகஸ்ட் 2025 தமிழ்நாட்டின் தூத்துக்குடியில் 1720 கோடி ரூபாய் முதலீட்டில் தோல் அல்லாத விளையாட்டு காலணி உற்பத்தி ஆலையை அமைப்பதாக அறிவித்தது. இதன் மூலம் 17,000 முதல் 20,000 நேரடி வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும். தொழில்துறை அமைச்சர் TRP ராஜா இந்த திட்டத்தை ஒரு அதிகாரப்பூர்வ மாநாட்டில் பகிரங்கமாக அறிவித்தார். 3 மாதங்களுக்குள் வாங்சங் தனது பாதையை முற்றிலுமாக மாற்றி அமைத்து விசாகப்பட்டினத்தில் நடந்த இந்திய தொழில் கூட்டாண்மை கூட்டமைப்பு உச்சி மாநாட்டில் ஆந்திராவின் குப்பத்தில் தனது ஆலையை ஆரம்பிப்பதாக அறிவித்தார். EPS AIADMK பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி இந்த நடவடிக்கையை திமுக அரசாங்கத்தின் தோல்வியுற்ற தொழில்துறை உத்திகள் வெட்கக்கேடான பிரதிபலிப்பு என்று விவரித்தார். ஒரு காலத்தில் முதலீடு செய்வதாக உறுதியளித்த நிறுவனங்கள் தற்பொழுது எங்களை புறக்கணிக்கின்றன. இந்த தொழில்துறை வெளியேற்றம் திமுக ஆட்சியின் கீழ் மட்டுமே நடக்கிறது என்று அவர் வலியுறுத்தினார். தமிழ்நாட்டில் தொழில்களுக்கான வேலை வாய்ப்புகளின் பூமியாக இருந்தது, இன்று அது தவறிவிட்ட வாய்ப்புகளின் பூமியாக உள்ளது என்று mk stalin ஆட்சியின் மரபு என்று விமர்சித்தார். முன்னாள் IPS அதிகாரியும் பாஜக மாநில தலைவருமான அண்ணாமலை இந்த வளர்ச்சியை வேதனையானது மற்றும் வெட்கக்கேடானது என்று குறிப்பிட்டார். தமிழ்நாடு முதல்வர் mk stalin அவரது தொழில்துறை அமைச்சர் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும் பொழுது அவர்கள் பெருமையுடன் அறிவித்த முதலீடுகள் அண்டை மாநிலங்களுக்கு நகர்கின்றன என வலியுறுத்தினார். முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு தலைமையிலான ஆந்திர அரசு குப்பத்தில் நிலத்தை வெற்றிகரமாக ஒதுக்கி திட்டத்தை ஈர்த்தது. அதே நேரத்தில் தமிழ்நாடு அதை தக்க வைத்துக் கொள்ள தவறியது. எதிர்க்கட்சி விமர்சகர்கள் இது திமுக அரசிற்கும் போட்டி மாநில நிர்வாகங்களுக்கும் இடையேயான நிர்வாக கவனிப்பு மற்றும் முன் முயற்சியில் உள்ள இடைவெளியை பிரதிபலிக்கிறது என்று கூறுகின்றனர். 4.5 ஆண்டு கால முறையான முதலீட்டு இழப்புகளை பதிவு வாங்சங் ஒரு தனிப்படுத்தப்பட்ட தோல்வியல்ல, மாறாக 2021 முதல் முழு திமுக ஆட்சி காலத்திலும் பரவி உள்ள ஒரு பரந்த முறையின் ஒரு பகுதி என்று எதிர்க்கட்சிகள் ஆவணப்படுத்துகின்றன. முறையாக தவறவிட்ட வாய்ப்புகளுக்கு ஃபாக்ஸ்கான், அமரா ராஜா பேட்டரிகள், லென்ஸ்கார்ட் மற்றும் எதர் எனர்ஜி ஆகிய முதலீடுகளை பழனிசாமி குறிப்பாக குறிப்பிட்டார். ஒரு அறிக்கையில் தைவானிய மின்னணு ஒப்பந்த உற்பத்தியாளரான ஃபாக்ஸ்கான் இந்திய வெளிநாட்டு கூட்டு முயற்சியாக தமிழ்நாட்டில் 1,54,00,000 ரூபாய் மதிப்பிலான அரை கடத்தி ஆலையை தொடங்க திட்டமிட்டுள்ளதாக முன்னாள் முதல்வர் கூறினார். இந்த அரசாங்கம் நிறுவனம் கோரிய நிலம் மற்றும் மானியத்தை வழங்க மறுத்ததால் 25,000 பேருக்கு வேலை வழங்கக்கூடிய தொழிற்சாலை இப்பொழுது குஜராத்துக்கு சென்று விட்டது என்று பழனிசாமி ஒரு அறிக்கையில் கூறினார். இதேபோல ஆளும் திமுகவின் கவனக்குறைவு காரணமாக ஃபாக்ஸ்கானில் 4,000 கோடி ரூபாய் மதிப்பிலான மற்றொரு ஆப்பிள் ஐபோன் உற்பத்தி ஆலை அண்டை மாநிலமான கர்நாடகாவிற்கு சென்றுள்ளது. இத்தகைய சூழ்நிலையில் 2030ஆம் ஆண்டு தமிழ்நாட்டை 1 டிரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதாரமாக மாற்றுவோம் என்ற அரசின் கூற்று வெறும் வாய் வார்த்தைகள் மட்டுமே, முன்னாள் முதல்வர் மேலும் கூறினார். மாநில அரசு இதுபோன்ற முதலீடுகளை மற்றவர்களுக்கு விட்டுக் கொடுத்து கொண்டிருந்தாலும் சிங்கப்பூர் மற்றும் ஜப்பானுக்கான முதலீட்டு தேடும் பயணத்தை தொடர்ந்து முதல்வர் ஸ்டாலின் தன்னைத்தானே தட்டி கொண்டிருந்தார் என்று பழனிசாமி கூறினார்.
நிறுவன மாற்றங்களால் நேரடி வேலை இழப்பு. முக்கிய பன்னாட்டு நிறுவனங்கள் 1,37,000-இலிருந்து 1,46,000 நேரடி வேலை இழப்புகளை பதிவு செய்கின்றன. ஃபாக்ஸ்கானில் இருந்து மட்டும் 1 லட்சமும், ஹாங்ஸ்வாங்கில் இருந்து 20,000-மும், மைக்ரானில் இருந்து 3,000-இலிருந்து 5,000-மும், கூகுள் AI மையத்தில் இருந்து 2,000 முதல் 3,000 முதல் பிற நிறுவனங்களிலிருந்து ஆயிரக்கணக்கானோர் வேலை இழப்புகளை பதிவு செய்கின்றனர். வேதாந்தா ஃபாக்ஸ்கான் அரையிறுதி தொழிற்சாலை இந்தியாவின் மிகப்பெரிய முதலீட்டு இழப்பு. எதிர்க்கட்சிகளால் ஆவணப்படுத்தப்பட்ட மிக முக்கியமான தொழில்துறை இழப்பு வேதாந்தா ஃபாக்ஸ்கான் குறைக்கடத்தி கூட்டு முயற்சியாகும். இது சுதந்திர இந்தியாவின் வரலாற்றில் மிகப்பெரிய நிறுவன முதலீட்டை குறிக்கிறது. செப்டம்பர் 2022இல் இந்த கூட்டு முயற்சி குஜராத் அரசுடன் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது. இது இந்தியாவின் முதல் குறைக்கடத்தி மற்றும் காட்சி உற்பத்தி வசதியை நிறுவுவதில் 1,54,000 கோடி ரூபாய் முதலீடு செய்யும். இது 1 லட்சம் நேரடி வேலைகளை உருவாக்கும் திறன் கொண்டது. பிப்ரவரி 2023 வாக்கில் இந்த முயற்சி குஜராத்தின் அகமதாபாத் அருகில் உள்ள தொலாரே சிறப்பு முதலீட்டு மண்டலத்தை குறிப்பிட்ட இடமாக இறுதி செய்தது. இந்த திட்டம் ஆரம்பத்தில் தமிழ்நாட்டை இலக்காக கொண்டிருந்தது. ஆனால் ஃபாக்ஸ்கான் வேதாந்தா கோரிய நிலம் மற்றும் மானியங்களை திமுக அரசு வழங்க மறுத்ததால் குஜராத்திற்கு திருப்பி விடப்பட்டது என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினார்.